அம்பேத்கரின் சொர்க்கம் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில், அண்ணல் அம்பேத்கரின் சொர்க்கத்தில் அமித்ஷாக்களுக்கு இடமில்லை, பாஜக இருக்காது, அதனால்தான் அமித்ஷா அலறுகிறார் என விமர்சிக்கப்பட்டுள்ளது. அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வது இன்றெல்லாம் ஃபேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை இவ்வளவு முறை சொல்லியிருந்தால் சொர்க்கத்தில் அவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கும் என்கிறார்
अभी एक फैशन हो गया है, आम्बेडकर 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 आम्बेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो 7 जन्मों तक स्वर्ग मिल जाता।
இந்திய நாட்டின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. தனக்கு அமைச்சர் பதவி கொடுத்த நாட்டை விட சொர்க்கத்தை பற்றி தான் கவலையாக இருக்கிறது. ஜனநாயகம் என்பது அரசாங்கத்தின் ஒரு வடிவம் அன்று, மாறாக சமூக அமைப்பின் ஒரு வடிவம் என்றார் அண்ணல். அரசியல், சமூக, பொருளாதார, சிந்தனை சுதந்திரம் வரை அனைத்தையும் பறித்து நாடாளுமன்ற ஜனநாயகத்தை முடக்கி உயர் பண்பாட்டு விழுமியங்களை உருவாக்கிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே சிதைக்க நினைப்பவர்களுக்கு அம்பேத்கர் என்றால் எரிச்சலாகத்தான் இருக்கும் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. ஓர் அரசு எப்படி ஆட்சி புரிய வேண்டும் என்ற கற்பனை அண்ணல் அம்பேத்கருக்கு இருந்தது. ஒவ்வொரு மக்களின் வாழ்க்கை, அவர்களின் சுதந்திரம், மகிழ்ச்சி ஆகியவற்றை உறுதிப்படுத்துவதாக அரசு இருக்க வேண்டும். அந்த மக்களுக்கு பேச்சு சுதந்திரம் இருக்க வேண்டும். தங்களுக்கான மத அறநெறியை தேர்வு செய்வதற்கான சுதந்திரம் இருக்க வேண்டும். அடித்தட்டில் அமுக்கி வைக்கப்பட்டிருக்கும் மக்களுக்கு அதிக வாய்ப்புகளை அளிப்பதன் மூலமாக அரசியல் மற்றும் பொருளாதார சமத்துவமின்மையை நீக்குவதாக அந்த அரசு இருக்க வேண்டும். ஒவ்வொரு மக்களும் தங்கள் தேவையை அடைய வேண்டும், அச்சமற்று வாழ வேண்டும். ஓர் இனம் மற்றொரு இனத்தின் மீது தாக்குதல் தொடுத்தால் அதை தடுத்து நிறுத்தி பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிற்பதே அரசு. இவ்வாறு வரையறுத்தார் அம்பேத்கர். அமித்ஷாக்களுக்கு புரியும் பாஷையில் சொல்வதாக இருந்தால் இதுதான் சொர்க்கம். இந்த சொர்க்கத்தில் அமித்ஷாக்கள் இருக்க முடியுமா என முரசொலி நாளேடு வினவியுள்ளது. இந்தியாவில் பெரும்பான்மை என்றால் அது வகுப்புவாத பெரும்பான்மையாகும். அவர்களுடைய சமூக மற்றும் அரசியல் திட்டம் எதுவாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மையினர் தங்கள் வகுப்புவாத பெரும்பான்மையின் குணத்தை அப்படியே நீடித்து நிலைபெறச் செய்வதில் உறுதியாக இருக்கிறார்கள் என்றார் அண்ணல். இதைத்தான் இப்போது அமித்ஷாக்கள் உருவாக்கி காட்டி வருகிறார்கள். இங்குள்ள மதம் சுதந்திரமான அறநெறி வாழ்க்கையை பறிக்கிறது. பகுத்தறிவு சிந்தனைகளுக்கு இதில் இடமில்லை. சட்டங்களுக்கும் அனைத்து சமூகத்தினருக்கும் சமத்துவமற்ற முறையில் இருக்கிறது என்றார் அம்பேத்கர். அதன் முகமாகத்தான் அமித்ஷா இருக்கிறார். அமித்ஷாவின் பேச்சுக்களும் அவர் காலத்தில் கொண்டுவரப்பட்ட சட்டங்களும் இந்திய அரசியல் வரலாற்றில் கரும்புள்ளிகள் அல்லவா என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. மதச்சார்பற்ற என்ற சொல்லை அரசியலமைப்பு சட்டத்தில் இருந்து நீக்க இன்று பாஜகவினர் நினைக்கிறார்கள். மதச்சார்பற்ற என்பதற்கு அம்பேத்கர் இலக்கணம் சொல்லியிருக்கிறார். மதச்சார்பற்ற அரசு என்பது இந்த நாடாளுமன்றம் எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் பிற மத மக்கள் மீதும் திணிப்பதற்கு அதிகாரம் பெற்றதில்லை என்ற பொருளாகும்.
அந்த வரையறையை மட்டுமே அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரிக்கிறது என்று இந்து சட்ட தொகுப்பு சட்ட முன்வடிவின் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அண்ணல் அம்பேத்கர் குறிப்பிட்டதை முரசொலி நாளேடு நினைவு கூர்ந்துள்ளது. அரசு தனது மக்களுக்கு அவர்கள் தங்கள் மனசாட்சிப்படி நடந்து கொள்ளவும் தங்கள் மத கருத்துக்களை ஒளிவு மறைவின்றி தெரிவிப்பதற்கான, போதனை செய்வதற்கான மற்றும் பொது ஒழுங்கு அறநெறிக்கு உட்பட்டு மாறுவதற்கான உரிமைகளை உத்தரவாதம் செய்திட வேண்டும் என்றார் அண்ணல் அம்பேத்கர். சோசலிசம் என்ற சொல்லை பார்த்தால் பாஜகவினருக்கு பயமாக இருக்கிறது. சோசலிசம் என்ற சொல்லை இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்க்க வேண்டும் என்று KT Shah சொன்னபோது அரசியலமைப்பு சட்டத்தின் குணத்தில் சோசலிசம் பல்வேறு இடங்களில் இருக்கிறது என்று சொன்னவர் அம்பேத்கர். வழிகாட்டும் கோட்பாடுகள் அதன் வழிகாட்டுதல்களில் அதன் சாராம்சத்தில் சோசலிசத்தை கொண்டிருக்கவில்லை என்றால் வேறு எது சோசலிசமாக இருக்க முடியும் என்று புரிந்து கொள்வதில் நான் தோல்வியடைந்து விடுகிறேன். இத்தகைய சோசலிச தத்துவங்கள் ஏற்கனவே நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் மிகவும் தெளிவாக உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என்று அண்ணல் அம்பேத்கர் விளக்கம் அளித்ததை முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. மதச்சார்பற்ற சோசலிச என்ற சொற்கள் அரசியலமைப்பு சட்டத்தின் பல்வேறு கூறுகளில் இடம்பெற்றுள்ளன என்று நினைத்தார் அண்ணல். அதனைத்தான் சிதைக்க நினைக்கிறார்கள். பாஜக நினைத்ததை போல 400 இடங்களில் வென்றிருந்தால் இன்று இந்திய நாட்டின் நிலைமை என்னவாக ஆகியிருக்கும் என்று சொல்ல தேவையில்லை. அரசியலமைப்பு சட்டத்தின் 75வது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டிருக்காது. ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். அமித்ஷா கோபமாவது ராகுல் காந்தியை, இந்தியா கூட்டணியை பார்த்து மட்டுமல்ல, அம்பேத்கரை பார்த்துதான் கோபமாகிறார். அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதல் என்பது அம்பேத்கரின் மீதான தாக்குதலாக அடையாளப்படுத்துவதைத்தான் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அரசியலமைப்பு சட்டத்தை தொட்டால் ஷாக்கடிப்பது அதில் அம்பேத்கர் வோல்டேஜ் இருப்பதால் தான். முதலமைச்சர் MK Stalin சொன்னதைப் போல அண்ணல் அம்பேத்கர் பெயரை சொல்லிக்கொண்டே இருப்போம் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.